சலாம் கொடுத்த உடனே பாவ மன்னிப்பு கேடுற துவா ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்கல்ல, அஸ்தக்ஃபிருல்லாஹ். உண்மையில நெசமா அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து எப்படி வந்திருக்கும்னு யோசிங்க. தொழுகையில மனிதன் என்ற அடிப்படையில சில கவன குறைபாடுகள், கவன சிதறல்கள் ஏதோ ஏற்பட்டிருக்கும். ஆனா நான் என் கவனம் சிதறினது அவனுக்கு தெரியுமே, அவனுக்கு தெரியாத ரகசியம் இல்லையே, அல்லாஹ் தெரியுமே, அல்லாஹ் என் கல்பலை பாக்குறான், அந்த கல்புக்குள்ளதானே இது ஓடுது, அந்த மனசுக்குள்ளதானே இது ஓடுச்சு. என் மனைவியை பத்தி நினைச்சேன், என் பிள்ளைய பத்தி நினைச்சேன், என் வியாபாரத்தை பத்தி நினைச்சேன், வேற எதையோ பத்தி நினைச்சேன். ஆனா அல்லாஹ் என்னை பார்க்கிற நேரத்துல இந்த மாதிரி உணர்வுகளுக்கெல்லாம் நான் இடம் கொடுத்துட்டேனே, சலாம் கொடுத்த உடனே ஆஹா உருப்படியா தொழுலையே, இடையிடையே கொஞ்சம் சிக்கலாயிடுச்சே அப்படின்றத நினைக்கும் பொழுது வாயிலிருந்து வெளிவர்ற துவா இருக்க, பிரார்த்தனை இருக்க, அல்லாஹ் என்னை மன்னிச்சிடல்லா, அல்லாஹ் என்ன மன்னிச்சிடப்பே, தெரியாம அதுல கொஞ்சம் கூடுதல் குறைவா, அதுக்காண்டி குத்தம் பிடிச்சிடாத அல்ல, என்ன உணர்வோடு வெளியே வரும். அதுக்கு ரசூலா பயன்படுத்துற வார்த்தையை பாருங்க, ரப்பிக் ஃபிர்லினா என்ன மன்னிச்சிருன்னு அர்த்தம், அஸ்தக்ஃபிருல்லானா நான் பாவத்திற்கு மன்னிப்பு தேடுகிறேன்னு அர்த்தம். அஸ்தக்ஃபிருல்லானா ஆக்சுவலி ரப்பிக் ஃபிர்லி என்பதை விட இந்த அஸ்தக்ஃபிருல்லா என்பது கொஞ்சம் கனம் கூடிய வார்த்தை. ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன்பா, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன்பா, என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு உணர்வை தரக்கூடிய ஒரு சொல்லுதான் அஸ்தக்ஃபிருல்லா. ரசூலுல்லாஹ் தொழுகை முடிஞ்ச உடனே ரப்பிக் ஃபிர்லின்னு கேட்டிருக்கலாம், எல்லாம் என்ன மன்னிச்சிரு அப்படி கேட்டிருக்கலாம். அப்படி கேட்கல, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படியே ரொம்ப கெஞ்சி அல்லாஹ் மன்னிச்சிரல்லா அப்படின்னு அந்த உணர்வோட வெளிப்படுத்துகிற சொல் பயன்படுத்துறாங்க.